போயிங் விமானத்துறை விமானத்தின் விண்வெளி ஓடத்தினூடாக சர்வதேச விண்வெளி மையத்துக்கு சென்றுள்ள இந்திய வம்சாவளி பெண்ணான சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் அமெரிக்க விண்வெளி வீரர் ஆகியோரின் பூமிக்கான திரும்பல் எப்போது என்பதை நாசா இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. ஏற்கனவே அவர்கள் ஜூன் மாதம் நான்காம் தேதி பூமிக்கு திரும்பியிருக்க வேண்டும். எனினும் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவர்களின் பயணம் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. தற்போது ஜூலை இரண்டாம் தேதிக்கு அந்த பயணம் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. எனினும் அவர்கள் சென்ற ஓடத்தின் கசிவு சரி செய்யப்பட்டு விட்டதா, அவ்வாறெனில் அவர்கள் எப்போது திரும்புவார்கள் என்பது தொடர்பான தகவலை நாசா இன்னும் வெளியிடவில்லை. போயிங் விமானத்துறை விமானம் ஜூலை இரண்டாம் தேதி அவர்கள் பூமிக்கு திரும்புவார்கள் என்று கூறியிருக்கிற போதும் நாசா அது தொடர்பில் தகவல்களை வெளியிட்டால் மாத்திரமே அது உத்தியோகபூர்வ தகவலாக இருக்கும். எனவே இந்த விண்வெளி வீரர்கள் பூமிக்கு திரும்புவதில் இன்னும் சிக்கல்கள் தொடர்வதாகவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.